Hello all, Bigg Boss Malayalam season 7 day 4 episode 5 Thursday என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சீக்கிரமாக பார்க்கலாம். விடிய காலையில் ஷைத்யா தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து இந்த ஷரத் அண்ட் அக்பர் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து கட்டிலோட தூக்கி ஷைத்யாவை வெளியே எடுத்துன்னு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் அதுக்குள்ளே ஷைத்யா முழிச்சிட்டாங்க. அதனால அந்த டாஸ்க் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு, ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் மார்னிங் சாங் வருது. வேக்கப் சாங்க்கு அப்புறமேட்டு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, மார்னிங் ஆக்டிவிட்டி. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ பேண்ட் யார்கிட்டலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூரா, ஆதிலா, ஜிசேல் அண்ட் ஆரியன் இவங்க மூணு பேர்கிட்ட தான் வந்து இப்போ ஸ்டார் பேட்ச் இருக்குது. இந்த பேட்ச் கையில் வச்சிருந்தா 72 ஹவர்ஸ் தான் வந்து பிக் பாஸ் டைம் கொடுப்பாங்க. ஸோ இந்த 72 ஹவர்ஸ்க்கு தான் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அந்த ஸ்டார் இல்லாதவங்க எல்லாருமே வந்து யூனிஃபார்மோட தான் சுற்றணும். ஸோ பிக் பாஸ் இப்போ இந்த ஸ்டார் இன்னொருத்தவங்களுக்கு வந்து கைமாறதுக்கான ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டியில் டிபேட் வைக்கிறாங்க. இப்போ ஜிசேல் கிட்ட இருக்கிற ஸ்டார் பேட்ச் எதனால ஜிசேலுக்கு வேணும், அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து டிபேட் பண்ணலாம். ஜிசேலுக்கு வந்து நவீன் தான் வந்து டிபேட் பண்ணாங்க. நவீன் சொல்கிறாரு, இந்த பேட்ச் எனக்கு ரொம்ப முக்கியம், ஏன்னா நான் ஒரு ஸ்டைலிஷ், நீ ஒரு மாடல், உனக்கு எப்படி இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் எவ்வளோ அவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி எனக்கும் வந்து அவ்வளோ முக்கியம். நம்ம ரெண்டு பேரும் ஒரே வேவ் லெங்க்த்தில் தான் இருக்கும். அதனால உனக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ எனக்கும் அதே மாதிரி இந்த ஸ்டார் வேணும். ஸோ அப்போ தான் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸஸ்லாம் கலர் கலர் ட்ரெஸ்ஸஸ்லாம் என்னால் போட முடியும், அதனால எனக்கு இந்த ஸ்டார் வேணும்னு சொல்லிட்டு நவீன் அவரோட பாயிண்ட் வந்து சமயம் பேசுகிறாரு. அதுக்கடுத்த டிபேட் பார்த்தீங்கன்னா ஷாரிகா அண்டு அதிலா நூரா. ஸோ அதிலா நூராவும் அவங்களோட பாயிண்ட் சொல்கிறாங்க, எதனால இந்த ஸ்டார் வேணும்னு சொல்லிட்டு ஷாரிகாவும் சொல்கிறாங்க. Next debate Aryan and Oniel. So இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் டிபேட் நடக்குது. இந்த டிபேட்ல முடிஞ்ச ஹவுஸ்மேட்ஸ் யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்குறாங்க. ஸோ நவீன் அண்ட் ஜிசேல் டிபேட்டில் வந்து நவீனுக்கு தான் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது அதிலா நூரா அண்டு ஷாரிகா, இவங்க ரெண்டு பேரில் வந்து அதிலா நூராக்கே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு ஒனியல் அண்டு ஆரியன், இவங்க ரெண்டு பேரில் ஆரியனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. புதுசாக இந்த ஸ்டார் வந்து ஜிசேல் கிட்ட இருந்து நவீன் கிட்ட போயிடுச்சு. ஸோ ஜிசேல் வந்து செம்ம கோவமாக வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து கோவமாக பேசுகிறாங்க. இந்த டாஸ்க் முடிஞ்சு நவீன் 2 மணி நேரமாக வெயிட் பண்ணுறாரு அவங்களோட ட்ரெஸ் வந்து வரும்னு சொல்லிட்டு. ஆனால் பிக் பாஸ் கொடுக்கவே இல்லை. இதனாலே வந்து நவீன் என்னை வந்து சும்மா கலாய்ச்சினே இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு பிக் பாஸ்ல இருக்கணும் அவசியமே கிடையாது, நான் என் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்ட பேசுகிறாரு.
நெக்ஸ்ட் ரேணு சுதி அக்பர் செப்டி டேங்குன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்கில் சொன்னார். ஸோ இந்த விஷயத்தை பற்றி ரேணு இப்போ தான் வந்து ஹவுஸ்மேட்ஸ் கிட்டலாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நான் ஒரு லேடி, நான் ஒரு உமனாக இருந்தும் என்ன இந்த மாதிரி கேவலமாக பேசுனது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரேணு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அக்பர் சொல்கிறாரு, நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்டேன் இல்லையா. ரேணு சொல்கிறாங்க, உன்னோட சாரிலாம் வந்து நான் ஏற்றுக்கவே இல்லை. ஸோ நான் ஒரு லேடி, அது மட்டும் இல்லை என்னோட ஹஸ்பண்ட் வேறு இல்லை. ஸோ இந்த மாதிரி கேவலமாக பேசுனது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லும்போது ஹவுஸ்மேட்ஸ் வந்து ரேணுவை வந்து கண்டிக்கிறாங்க. அது எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம், நீங்கள் உங்களோட விஷயத்தை பற்றி மட்டும் பேசுங்க. ஆல் ஓவர் ஒரு உமனை வந்து இப்படி தப்பாக பேசுறது இல்லைனா எல்லா உமனுக்கும் வந்து இது ஒரு பெரிய இதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்ல தேவையில்ல, நீங்கள் உமன் கார்டெல்லாம் வந்து எடுக்க தேவையில்ல, நீங்கள் உங்களை பற்றி மட்டும் பேசுங்கன்னு சொல்லிட்டு மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து ரேணுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க. எல்லாரும் முன்னாடி ரேணு வந்து இந்த மாதிரி கேவலமாக வந்து ஒரு வேர்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதை எதிர்த்து பேச துப்பில்லை இந்த ஹவுஸ்மேட்ஸ்க்கு. ரேணு வந்து இந்த மாதிரி அக்பர் கிட்ட அவங்களோட ஒப்பீனியன் சொல்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து தப்புன்னு சொல்லிட்டு இப்போ ஹவுஸ்மேட் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் வீக்கெண்டில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிசேல் வந்து எல்லா ட்ரெஸ்ஸும் வந்து பிக் பாஸ்க்கு பேக் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ பிக் பாஸ் கொடுக்குற அந்த ஜெர்சி இல்லை சாரி அந்த யூனிஃபார்ம் இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் போட முடியும். ஆனால் நம்ம ஜிசேல் அவங்கக்கிட்ட இருந்த ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு மேக்கப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது பிக் பாஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. ஜிசேல், நீங்கள் பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு, எல்லாரும் அவங்க நாங்கள் கொடுத்த ட்ரெஸ்ஸில் தானே இருக்கோம், உங்களுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலாக கன்சிடரேஷன் ஏதாவது இருக்கா என்ன? ஸோ நாங்கள் கொடுத்த ட்ரெஸ் தான் நீங்கள் போடணும், எந்த மேக்கப் திங்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜிசேல் சொல்கிறாங்க, எனக்கு ட்ரெஸ்ஸே கிடைக்கல, அதனால தான் என்னோட ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த கல் ஜெயிச்சு 8 பேர் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த 8 பேருக்கு வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. திருப்பியும் வந்து கல் பொறுக்கிறது தான். இந்த வாட்டி அந்த ஒரு பாக்ஸ்குள்ளே வந்து நிறைய ரெட்டு கல் இருக்குது. எண்ட் ஆஃப் the கேமில் யார்கிட்ட நிறைய ரெட் ஸ்டோன் இருக்கோ அவங்க தான் வின்னர், இந்த டாஸ்கோட வின்னர். ஸோ இது வந்து கடைசி பகுதி. ஸோ இந்த 2 நாளாக நடந்த டாஸ்கில் அக்பர் தான் வந்து நிறைய கல் வச்சுருந்தாங்க. 39 கல்லோ என்னமோ அவர்கிட்ட இருக்குது. ஃபர்ஸ்ட் அக்பர், அதுக்கப்புறம் அபிலாஷ், இவங்க 2 பேர்கிட்டே வந்து 2 கல் வந்து பிக் பாஸ் கொடுத்துட்டாரு. ஸோ அக்பர் வந்து டெஸ்டினி கல் எடுக்கிறாரு, அபிலாஷ்க்கு வந்து கோல்டன் ஸ்டோன் கொடுக்குறாரு. ஸோ அக்பருக்கு என்ன பவர்னா, எவிக்ஷன் டாஸ்க் வந்து ஒன்று நடக்குது இல்லையா, ஸோ அதிலேருந்து ஒருத்தரை ரிலீஸ் பண்ணிக்கலாம், ஸ்வாப் பண்ணிக்கலாம். ஸோ உள்ளேருந்து ஒருத்தரை வந்து வெளியே அனுப்பலாம், அதே மாதிரி வெளியே இருக்கிற ஒருத்தர் வந்து உள்ளே அனுப்பிக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து அக்பர் செலக்ட் பண்ணுறது ஷானவாஸ் வந்து வெளியே தூங்கிட்டு இருந்தார். ஸோ அவரை வந்து உள்ளே எடுத்துட்டார். அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ ஷானவாஸ்க்கு பதிலாக ரஞ்சித்துன்னு சொல்லிட்டு ஒரு கண்டஸ்டன்ட் வந்து வெளியே அனுப்புறாரு. அதாவது இந்த எவிக்ஷன் டாஸ்கில் ஷானவாஸ்க்கு பதிலாக ரஞ்சித்தை வந்து ஸ்வாப் பண்ணுறாரு. ஸோ இது கேட்ட ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஆச்சரியம் அடைகிறாங்க. ஏன்னா அக்பருக்கும் ஷானவாஸ்க்கும் ஆகாது, இருந்தாலும் வந்து எதுக்கு ஷானவாஸை இந்த எவிக்ஷன் டாஸ்க்லேருந்து காப்பாற்றினாங்க, அந்த ஒரு கொஸ்டின் மார்க் இருந்தது. அடுத்தது பிக் பாஸ் திருப்பியும் இந்த ட்ரெஸ் விஷயங்கள் கேட்குறாங்க. நான் கொடுத்த ட்ரெஸ் இல்லாமல் இல்லைன்னா ஆக்சசரிஸு அது இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க, ஷானவாஸ் வந்து ஷூ போட்டுட்ருக்காரு, அவரோட ட்ரெஸ் தான் போடுறாரு, நீங்கள் கொடுத்த ட்ரெஸ் போடலன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு பெரிய சண்டை. அதே மாதிரி பின்னியும் அதே மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க, பின்னி வந்து சில காஸ்மெட்டிக்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட். இதுக்கு கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. அடுத்தது அக்பர் ஷானவாஸ் கிட்ட பேசுகிறாரு. நீ வந்து இவ்வளோ நாள் வந்து தூங்கிட்டு தானே இருந்த, என்ன டாஸ்க் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான்லாம் தூங்கவே இல்லை, நான் சும்மா தூங்குற மாதிரி நடிச்சேன்னு சொல்லிட்டு. ஸோ இது கேட்ட உடனே இந்த டீமில் இருக்கிற பின்சிலாம் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஜிசேல்லாம் வந்து தூங்கவே இல்லை, நானும் சைத்யாவும், அதாவது பின்சியும் சைத்யாவும் தூங்கணும், அதே மாதிரி ஷானவாசும் தூங்கியாச்சு, ஜிசேல் தான் வந்து தூங்காமல் எங்களெல்லாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவள் அப்படி பண்ணியும் எவ்வளோ அசால்ட்டாக வந்து இந்த ஷானவாஸ் சொல்கிறாங்க, நான் வந்து தூங்கவே இல்லை, தூங்குற மாதிரி நடிச்சேன்னு. ஸோ ஷானவாஸ் வந்து ரொம்ப செல்ஃபிஷான பேர்சன் சொல்லிட்டு அக்பர் இந்த பின்சி இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தெரியுதா நான் ஏன் வந்து ஷானவாஸை வந்து இந்த டாஸ்க்லேருந்து காப்பாற்றி உள்ள அனுப்புனேன்? அவன் வந்து வீரவாதமாக சொல்லுவான், நான் வந்து 72 மணி நேரம் நான் தூங்காமல் இந்த டாஸ்கில் ஜெயிச்சேன்னு சொல்லுவான், எனக்கு அது தேவையில்ல அவன் சொல்லுவான்னு தெரியும், அதனால தான் வந்து இந்த டாஸ்க்லேருந்து அவன் வெளியே அனுப்புனேன்.
இந்த மாதிரிலாம்
ஸோ இனிமேல் வந்து சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் அவரோட பாயிண்ட் வந்து கிளியராக சொல்கிறாரு. அடுத்தது ஜிசேல் சொல்கிறாங்க, எனக்கு ஒரு மல்லு கை, அதாவது ஒரு மலையாளம் பாயை வந்து கேரளா பையனை வந்து டேட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யார் வந்து டேட்டிங் பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஜிசேல் சொல்கிறாங்க, ஒனியல் வந்து குக்கிங்லாம் நல்லா பண்ணுவார், அதனால் அவர் கூட டேட்டிங் போனால் எனக்கு பார்பிக்யூ பார்ட்டிலாம் கொடுப்பாரு, அவர் பார்பிக்யூலாம் சூப்பராக பண்ணுவார்னு நினைக்கிறேன், அதனால் ஒனியல் கூட டேட்டிங் பண்ணும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட நவீன் அக்பர்லாம் வந்து கலாய்ச்சி சிரிக்கிறாங்க. ஸோ இது கேட்ட பிக் பாஸும் வந்து இது வந்து மலையாளம் ஷோ தானே, எதுக்கு இங்கிலீஷில் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து நைட்டு லைட் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ எவிக்ஷன் டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நியூவாக ரஞ்சித் வந்து ஆட் பண்ணியிருக்காரு. ஜிசேல், ஷைத்யா, பின்சி அண்டு ரஞ்சித் இவங்க 4 பேர் தான் வந்து எவிக்ஷன் டாஸ்கில் இருக்காங்க. ஸோ இவங்க 4 பேர் வந்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அக்பர் நினச்சாரு ரஞ்சித் வந்து சீக்கிரமாக தூங்குற ஆள், அதனால் அவரால் வந்து தூங்காமல் இருக்க முடியாதுன்னு சொல்லி தான் வந்து அந்த மனுஷனை வெளியே பிடிச்சி போட்டாங்க. ஆனால் இந்த ரஞ்சித் வந்து ஷைத்யா கிட்டேயும் ஜிசேல் கிட்டேயும் பின்சி கிட்டேயும் நீங்கள் தூங்குங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் ஒரு 3 o'clock வரைக்கும் வந்து அவர் முடிச்சுட்டு தான் இருந்தார். இதை பார்த்த மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து ஐயோ நம்ம பிளான் வந்து தப்பாயிடுச்சு, சரி நம்ம விடிய காலையில் வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லோரும் உள்ளே போய் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோடு முடியுது மக்களே. ஸோ தேர்ஸ்டே எபிசோடு வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.